Hello friends, welcome back to my channel. காலையிலே ஒரு பெரிய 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 சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்னென்னா, ஓனர் அவங்க தம்பி நைட்டு டியூட்டிக்கு போயிட்டு காலையில் வேலையை முடிச்சுட்டு வரும்போது அவங்க வீட்டுக்கு தேவையான அந்த வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் வாங்கின்னு வந்தார். அதை எடுத்துன்னு வந்து லிஃப்ட்டில் வச்சோம், நானும் கூட இருக்கிற டிரைவரும். அப்புறம் நான் வெளியே க்ளீன் பண்ண, கார் க்ளீன் பண்ண போயிட்டேன். எங்கள் வீட்டு பணிப்பெண் என்ன பண்ணிட்டாங்க, ஏதாவது எங்கள் வீட்டுக்கு தான் பொருள் வந்துருக்குதுன்னு அந்த பொருள் எடுத்துன்னு போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க. மேலே இருந்து அவங்க எங்கள் ஓனர் அவங்க தம்பி வீட்டில் இருக்கிற பணிப்பெண் வந்து பார்த்து பொருள் இல்லைன்னு கூட இருக்கிற டிரைவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்தா இவங்க எதுவுமே சமையல் செஞ்சு நிற்கிறாங்க. இது சிரிக்கிறதா இல்லை என்னன்னு தெரில. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப பாவம் தான். ஏன்னா புதுசாக வந்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் கேட்டுருக்கலாம், கேட்காம இவங்க மட்டும் எதுவுமே சமையல் செய்ய ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. சே, அதுதான் கொஞ்சம் சம்பவம். ஆனால் வீட்டு பணிப்பெண் நிலைமை நினச்சா கொஞ்சம் பாவமாக இருக்குது. எங்கள் மேடமும் சரி, எங்கள் ஓனரோட தம்பி பொண்டாட்டியும் சரி, அவங்க எதுவும் எப்படி சொல்கிறது, அப்படியே இந்த முறைச்சின்னு பேசுறது, எதுக்கு நீ செலவு பண்ணுற, எதுக்கு என் பொருள் எடுத்துன்னு பேச மாட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து சிலிண்டர் காலி ஆச்சுன்னா ஓனர் அவங்க தம்பி பொண்டாட்டி தான் பே பண்ணி வாங்குவாங்க. எங்கள் மேடம் எப்பயாவது ஒரு முறை தான் வாங்குவாங்க. இவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேமிலி தான். இப்போ எதனா ஒரு செலவுனா கூட எங்கள் ஓனர் அவங்க தம்பியே பண்ணிருவார், ஓனர் எதிர்பார்க்க மாட்டார். இருந்தாலும் எப்படி சொல்கிறது, பாவம், வீட்டு பணிப்பெண் நிலமை தான் பாவம். எங்கள் மேடமும் திட்டிருக்க மாட்டாங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு முறை தெரியாமல் தப்பு நடந்துச்சுன்னு விட்டுட்டு இருப்பாங்க. பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃபோன் வந்துடுச்சு, நம்ம வெளியே கிளம்பி போகலாம். எங்கே எடுத்துன்னு போகிறாங்கன்னு தெரில. இதுக்கப்புறம் அப்படியே வேலை ஸ்டார்டிங் தான்.
இங்கே Q1DM அப்படின்னு ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கேன். ஏற்கனவே 2-3 வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இனி நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்க போகிறோம். இங்கே பார்த்துங்களா, பெயிண்ட் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் பார்த்தா நேச்சுரலாக எடுத்த ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாமே பெயிண்டிங். முக்கியமாக அந்த அங்கே இருக்கிற மரங்கள், இந்த மரங்களை பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்களே, அது ஒவ்வொரு மரத்தையும் நோட் பண்ணுங்கள். அந்த இலைங்களுக்கெல்லாம் எவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த குதிரை சீரின்னு வரா மாரி இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு கலை. எனக்கு இந்த மரத்தில் பிடிச்சது என்னென்னா, அந்த மரத்துக்கான இலையில வந்து சின்ன சின்ன நெட்டு, அப்புறம் இந்த மணல், ஜல்லி அதெல்லாம் ஒட்டி அதுக்கு மேலே இந்த பெயிண்டிங் கொடுத்துருக்கவே அது நேச்சுரல் மரம், ஒரு நேச்சுரல் பனி, ஒரு பனி இருக்கிற இடம், இல்லை ஒரு பக்கத்தில் இருக்கிற மரத்தை போய் ஃபோட்டோ பிடிச்ச மாரி இருக்குது. உங்களுக்கும் அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஃபீலிங் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி வரைவாங்க, அந்த அளவுக்குலாம் திறமை எங்கே எப்படி யோசிக்கிறாங்க. இது வந்து நம்ம காஷ்மீரில் எடுக்கிற மாரி இருக்கும். அந்த ஒரு மரத்தை பாருங்கள், நம்ம காஷ்மீர் மரம் மாதிரியே தானே இருக்குது. ஆனால் இது ஃபுல்லும் ஜல்லி, அந்த இலைக்கான டிசைன் எல்லாமே ஜல்லி, அப்புறம் அந்த சின்ன சின்ன நெட்டுங்க இதுதான் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபோட்டோலாம்? பிடிச்சிருந்தா பெயிண்டிங்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்தாச்சு. போய் அப்படியே சுற்றின்னு ஸ்கூல் டியூட்டி எல்லாம் முடிச்சுட்டு பசங்க எல்லாம் இட்டுக்குன்னு அப்பா சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு படுக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் திடீர்னு பையன் ஃபோன் பண்ணி வேலை வச்சிருவான், ஒன்றும் பண்ண முடியாது.
என்னன்னு தெரியல, வானம் மூடினே இருக்குது. நேற்று சின்ன சின்ன தூரில் போட்டுச்சு, இன்றைக்கி தூரில் போடுன்னு பார்த்தா கிளைமேட்டு அப்படியே மூடினே இருக்குது. பார்க்கலாம். கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு வந்துருக்குது. சாப்பாடு அருமையாக இருக்குது. அப்படியே எனக்கு சிரிப்பு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நல்லா இருக்குது சாப்பாடு. எத்தனை நாள் பழைய சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். இவங்க கொஞ்சம் நல்லா காலையிலே நல்லா தான் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்பயும் நல்ல சாப்பாடு தான் வந்திருக்கு. குக்கம்பர்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க சாப்பாடை. மகராசி இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரில. இதுக்கப்புறம் தெம்பா சாப்பிட வேண்டியது தான், எதுக்கும் பயம் இல்லை, சாப்பிடுவோம்.
கிச்சனில் பொருளெல்லாம் வைப்பாங்களே கபோர்டு, அது வந்து இறங்கின்னு இருக்குது. இது வந்து இவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்களே எடுத்துகிட்டு வந்து இவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாம் ஸ்டீலில் ஆனது, மரத்தால் ஆனது கிடையாது. ஃபஸ்ட்டு இருந்தது வந்து மரத்தால் இருந்தது. அதெல்லாம் பிடுங்கி கலாச்சிட்டு இப்போ இந்த ஸ்டீல் தகரத்தாலே ரெடி பண்ணி வைக்கிறாங்க போல் தெரியுது. என்ன பண்ணுறது?
ஐயோ, இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சூப்பர் மார்க்கெட்டு போய் அந்த ஜூஸு பாக்ஸ் ஒரு 4-5 வாங்கிக்கின்னு, காய்கறி எல்லாம் வாங்கிக்கின்னு. நான் மட்டும் போல் மேடம் வந்திருந்தாங்க. ஏன்னா பழைய வீட்டு பணி பெண் இருந்திருந்தாங்கன்னா அவங்க மெசேஜ் பண்ணியிருப்பாங்க எனக்கு வாட்ஸ்அப்பில், நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேன். இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்ட்டு மேடமே வந்தாங்க. நானும் மேடம் பசங்க எல்லாம் போய் பொருள் எல்லாம் வாங்கிக்கின்னு எல்லா பொருள் எடுத்துன்னு வந்து இப்போ தான் லிஃப்ட்டில் வச்சுட்டு ரூமுக்கு வரேன். வேர்க்குது பாருங்கள், நம்மளோட நைட்டில் கூட வேர்க்குது. செம்ம பொருள் பில்லு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 2 வாரத்துக்கு எந்த தொல்லையும் இருக்காது. சாப்பாடும் நல்லா தான் செஞ்சு கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. இப்போ நைட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். என்னடா எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சொல்லினே இருக்கிற, இந்த சாப்பாட்டுக்கு தானே வந்து கஷ்டப்படுறோம். அதால் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பவும் போல தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.